நண்பர்களே இப்போ வந்து கீழே போட்டாச்சு, விசிறு மாட்டி இருக்கு. இதுவும் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உப்பலாண்டி மீன். பார்த்தீங்கன்னா பிடிச்ச வேகத்துக்கு புஷ்ஷுன்னு உப்பிடுச்சு.
அது அப்படி தான் நிற்கும். ஓ வாவ், சூப்பர் மீன்ல.
போட்டுக்கிறேன். வேற லெவல் மீன் வச்சு நல்லா பேக் பண்ணி வச்சு நான் முடிக்கிறேன். இப்போ பார்க்கவே வேற லெவல்ல இருக்கும். ஐயோ வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போதுமே வேறு நம்ம மீன் தான் பிடிக்க போறோம். இன்னைக்கு எப்படி பிடிக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம போயிட்டு கடல்ல ஆத்துல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பிடிச்சி நீங்க பார்த்துருப்பீங்க. இதுவரை நம்ம வந்து விசிறு வலை போட்டு இதுவரை நீங்க மீன் பிடிச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. அதை வந்து சுருக்கு வலை அதை போட்டு தான் நம்ம வந்து மீன் பிடிக்க போறோம். இப்போ ஆத்துக்கு தான் வந்திருக்கோம். திருநகரி பாலத்துக்கிட்ட நிற்கிறோம். மேலே விசிறு வலை அந்த அண்ணன் தான் போடுறாங்க. அவங்க நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த விசிறு வலையில தான் நம்ம இன்னைக்கு வந்து பிடிக்க போறோம். அண்ணன் தான் போடுறாங்க விசிறு வலையை. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிக்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒருத்தரை போட்டு இப்போ நம்ம வர வழியில பார்த்தோம், திடீர்னு பார்க்கும்போது தான் இந்த மாதிரி அண்ணன் விசிறு வலை போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே நம்மளும் சேர்த்து அண்ணன் கூட அப்படியே கொஞ்சம் எப்படி போடுறாங்கன்னு பார்த்துட்டு அவங்க என்ன மீன் பிடிக்கிறாங்கன்னு நம்ம வாங்கி அதை வச்சு ஏதாச்சும் ஒரு டிஷ் போடலான்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்குறோம். இப்போ விசிறி விட போறாங்க. இப்போ போட்ட உடனே மீன் மாட்டாது. நீரோட்டத்தில் மீன் போகும்போது தற்செயலாக மாட்டுற மீன் மட்டும்தான் கிடைக்கும். அதெல்லாம் ஒரு 4-5 தடவை போட்டால் தான் நமக்கு வந்து மீன் வந்து ஒரு மீனாச்சும் கிடைக்கும். அதை சொல்லிட்டு இப்போ போட போறாங்க. நண்பர்களே இப்போ வந்து கீழே போட்டாச்சு விசிறு வலையை. வலை போட்டு ஒரு நிமிஷம் கழிச்சு அப்படியே இழுக்க ஆரம்பிப்பாங்க. இழுத்தாங்கன்னா சுருக்கு அப்படியே ஊந்துட்டே இருக்கும், சுருங்கிட்டே வரும். வலை சுருங்கிட்டே வரும்போது உள்ள மீன் இருந்ததுன்னா மாட்டிக்கும். இப்போ வந்து இழுக்கிறாங்க. மேலே மீன் இருக்கா என்னன்னு தெரியல, பார்க்கணும். நண்பர்களே பாருங்க, இப்போ வந்து சுருக்கிட்டே வராங்க. வலையும் சுருங்கிட்டு வருது. மீன் இருக்கா என்னலாம் தெரியல. உள்ள இனிமேல் இழுத்தாதான் தெரியும் மேலே இருக்கா என்னன்னு. இப்போ இழுத்துட்டு வராங்க. எதுவுமே இல்லை இதுவரை. உள்ள அடியில் வச்சா இருந்தா நல்லா இருக்கும். சுச்சோ நண்பர்களே, மீன் இல்லாத போலதான் தெரியுது. மீன் இல்லையாண்ணா? மீன் இல்லையா நண்பர்களே? திரும்ப போடுவாங்க. ஒரு 4-5 தடவை போட்டாதான் ஒரே மீன் மாட்டுமாமா. ஸோ ஒரே இதில் இப்போ பார்த்தீங்கன்னா இழுத்தா உடனே போட்டு உடனேலாம் எடுக்க முடியாது. எப்படி மீன் பிடிச்சாலும் கஷ்டம் தான் மீன் பிடிக்கிறதுங்கிறது. லக்கை பொறுத்து தான் அந்த மீன்லாம் மாட்டோம். இந்த தடவை நமக்கு வந்து ஒரு மீன் கூட மாட்டல. இப்போ திரும்ப வலையை சரி பண்ணிட்டு திரும்ப போடுவாங்க. அப்போ மாட்டுதான்னு பார்க்கலாம் நம்ம. நண்பர்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட்ட சுருக்கு வலையில இந்த மீன் தான் மாட்டி இருக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து உப்பலாண்டி மீன். பார்த்தீங்கன்னா பிடிச்ச வேகத்துக்கு புஷ்ஷுன்னு உப்பிடுச்சு. இது எதுக்காக உப்புதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வேற மீன் ஏதாச்சும் பெரிய மீன் இதை வந்து முழுங்க வந்ததுன்னா சறுக்குன்னு வந்து உப்பிடும் பெருசா. அப்புறம் பார்த்தீங்கன்னா முழுங்க முடியாது அந்த மீனால. அதனால சொல்லிட்டு இந்த மாதிரி உப்பிடு வந்து சமைக்கலாம் மாட்டாங்க. அதனால நம்ம வந்து தண்ணியிலே விட்டுறலாம் அதை. இப்போ பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
பிளாண்டி குருவி மாதிரி இருக்குல்ல?
குருவி மாதிரியே தான் இருக்கு.
குருவி மாதிரி இருக்கு. ஐயோ பாவம், தூக்கி விட்டுரு, தூக்கி விட்டுரு, போட்டு போட்டு.
நண்பர்களே இப்போ கீழே போட போறோம். அந்த மீன் உயிரோட தான் இருக்கு. இப்போ போட்டுருவோம் நம்ம.
ஓ பலூன் மாதிரி.
மிதக்குது. ஏ ஓடிச்சு ஓடிச்சு பத்தி நண்பர்களே, கீழே மிதங்கிடுச்சு உப்பிக்கிட்டு சருன்னு அந்த மூச்சை விட்டுட்டு கீழே குதிச்சு ஓட்டு.
ஓ பாரு,
வலைய திரும்ப ரிட்டர்ன் இப்படி இழுத்து விட்டுட்டு தான் போ.
இந்த மாதிரி சுருட்டிக்கணும் ப்ரோ, இந்த மாதிரி சுருட்டிக்கணும் வலையா.
சும்மா சும்மா போட்டால் ஏதாச்சும் ஒரு மீனாச்சும் மாட்டோம். மீன் மாட்டலாம்னு சொல்லிட்டு போயிட்டா ஒண்ணுமே மாட்டாது. முயற்சியே திருவினை ஆக்கும். அதனால நம்ம போட்டு போட்டு பார்ப்போம். மீன் மாற்ற வர போட்டு எதுவுமே மாட்டலையே. மீன் ஒன்று இருக்குது, மீன் ஒன்று இருக்குது நண்பர்களே.
சொல்லு சொல்லு.
இந்த தடவை ஒரே ஒரு மீன் மாட்டி இருக்குது, அடியில இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது மீனே இல்லாத போல தெரிஞ்சுது. நண்பர்களே, இந்த மீன் அதிர்ஷ்டம் ஒன்று தான் தட்டி இருக்குது. அதனால ஒரு மீன் மாட்டி இருக்குது. இப்ப
ஓ, இது என்ன மீனுங்க இது?
அது சமைச்சே சாப்பிட முடியாது.
சமைச்சு சாப்பிட முடியாது. ஐயோ ஐயோ நண்பர்களே, இந்த மீனை வந்து சமைச்சு சாப்பிட கூடாதாமா. அந்த மீனை வேஸ்ட்டு பிடிச்சது. இப்ப திரும்ப விட்டுருவீங்களா?
வவால் வவா மீன் மாதிரி இருக்கு.
அதை
அடிச்சு போட்டுறானுங்க.
ஏன்னா சாப்பிடக்கூடாது இதை?
சொல்லுவாங்க சாப்பிடக்கூடாதுன்னு, நான் என்னன்னு தெரியல.
நண்பர்களே, இந்த மீன் வந்து சமைச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? யானு என்னாலாம் தெரியல. அந்த அண்ணன் சொல்றாங்க அது மாதிரி வீட்டுல சொல்லுவாங்கன்னு சொல்லி. அதனால திரும்ப அந்த மீனை விட்டுருவாங்களா தண்ணியிலே இப்போ உடனே உயிரோடைய.
வித்தியாசமாக இருக்கு மீன். ம். ஆ சூப்பர் அருமையாக இருக்குல்ல பக்கத்துக்கு கலரு.
சூப்பரா இருக்காண்ணா. நான் பார்க்க வவா மீன் மாதிரியே தான் இருக்கு லைட்டா.
செத்துச்சிங்களா ப்ரோ?
இல்லை இல்லை
ப்ரோ இந்த மாதிரி மீன் கடலில் கூட இருக்குது. இது கடல் மீன் மாதிரி தான் இருக்கு.
கடல் மீன் தான் அது. இது மேலே வச்சிருக்கேன் நான் பார்த்து.
அது அப்படி தான் நிற்கும்.
ஓ சூப்பராக இருக்குல்ல?
நண்பர்களே பாருங்க, இந்த மீன் எப்படி நிக்குது பாருங்க, அழகா நிக்குது. பாத்தீங்கன்னாலே வேற லெவல்ல இருக்குது.
வாவ் சூப்பர் மீன்ல.
தப்புனேல் நண்பர்களே, நமக்கு மாற்ற மீன்லாம் வித்தியாசமான மீன் தான் இருக்கு.
தமிழ் எடுத்துட்டுமா? ஆ.
போன தடவை பாத்தீங்கன்னா உப்பல் மீன் மாட்டுச்சு, இப்போ பாத்தீங்கன்னா ஸ்டாண்டல் மீன் மாட்டுது. போன தடவை பாத்தீங்கன்னா நமக்கு வந்து உப்பலாண்டி மீன் கிடைச்சிது. இந்த தடவை பாத்தீங்கன்னா ஸ்டாண்டிங் மீன் கிடைக்குது. பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. வாயில பாருங்க, மூச்சு விடுது எப்படி ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓ தூக்கி தண்ணியில் விட்டுரு.
ஐயோ, ஸ்டாண்டல் மீனுக்கு கோவம் வந்துருச்சு.
ஏன் தண்ணியில விடுற?
நமக்கு வந்து தேவையில்ல, தூக்கி தண்ணி உள்ளே போட்டுடலாம். வாழ்க வளமுடன். நண்பர்களே, அந்த மீன் செத்தா மாரி நடிக்குது. அங்க பாருங்க உள்ள. பிடிச்சு பாருங்க, பிடிச்சு பாருங்க. ஏ அப்பா நைஸா இருக்குது அந்த மீன்.
நல்லா இருயா?
ஆளார் வந்து வேற லெவலில் வரலாம். அடுத்து நம்ம வந்து மூணாவது தடவை போட போறோம். இந்த தடவை என்ன அதிர்ஷ்டம் தட்டுதுன்னு பார்க்கணும். இப்ப அதிர்ஷ்டம் வெறுங்கையை வீசிட்டு வருதா இல்ல வலையில மாட்டிட்டு வருதான்னு தெரியல, பார்த்தா தெரியும். ஒரு நாள் ஃபுல்லும் கஷ்டப்பட்டாதான் உங்களுக்கு வந்து ஒரு 100 ரூபா 200 ரூபாய்க்கு விற்கிற மீனே கிடைக்கும். நம்ம என்ன நினைப்போம், ஏன் மீன் போட்டோன்னா மாட்டிடுச்சு அப்படின்னு எப்பயாச்சும் ஒரு தடவை தான் மாட்டோம். அதை பார்த்துட்டு யாராச்சும் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அவங்களாம் அப்படி பிடிச்சிருவாங்க இப்படி பிடிச்சிருவாங்கன்னு யாராச்சும் ஒரு கதையை சொல்லி விட்டு அப்படி சொல்கிறதான் எல்லாம். நம்ம நிற்கிறோம் இப்போ வந்து நின்றுட்டு இருக்கிறோம், எவ்வளோ நேரம் நிற்கிறோம். நம்ம வரத்துக்கு முன்னாடிலேருந்து அண்ணன் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இப்போதான் நம்ம வந்து 1ஆம் நம்பர் மீன் பிடிக்க போகிறோம்.
ஒன்றா நம்பர் மீன்னா
மொதல் மீன் இப்போ தான் பிடிக்க போகிறோம், சாப்பிட்ற மீன்.
அது போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
போயிடுச்சா?
ஓ போயிடுச்சா? இப்படி
கெண்டை
கெண்டை குஞ்சு இப்போ மாட்டி இதாகிடும்.
முடியும்.
நண்பர்களே அந்த மீன் போயிடுச்சாமா? கெண்டை குஞ்சுன்றனால தப்பிச்சு போயிடுமாமா. திரும்ப அண்ணன் வந்து திரும்ப வந்து விசிறி விட போறாங்க. இதோட பாத்தீங்கன்னா நாலாவது தடவை விசிறி விட போறோம். நம்ம என்ன ஒரு தடவை விசிறினாலே நிறைய மீன் கிடைக்குதா எல்லாம் நினைச்சிட்டு இருப்போம். இங்க பாருங்க, இந்த தடவை பெருசா விசிறி இருக்கும். ஏதாச்சும் பெருசா மாடுதான்னு பார்ப்போம், ஏதாச்சும் உள்ள இருக்கானே. ஏன்னா ரொம்ப நேரமா நிக்கிறோம் நம்ம. ஒரு நான் 3 தடவை போட்டு ஒண்ணுமே மாட்டல. மாட்டின மீன் தப்பிச்சு ஓடி போயிடுச்சு. இந்த தடவை மாட்டுதா இல்லையான்னு பார்ப்போம். முதல்ல நம்ம வந்து இருக்கா இல்லையானே. ரொம்ப நேரமா ஆயிடுச்சு. நம்ம வந்து மீனே இன்னும் மாட்டல. மீன் மாட்டிருக்கு, மாட்டிருக்கு, ஒரு மீன் மாட்டிருக்கு நண்பர்களே. ஒரு மீன் மாட்டி இருக்குது. அந்தாண்ட சைடு இருக்கு. என்ன மீன்லாம் தெரியல. ஆனா கெண்டை மீன். என்னது, என்ன மீன் அது? செம்மையா இருக்கு கலர் பார்க்க வித்தியாசமா.
பாறை.
பாறை மீன் அது.
பாறை மீனா போட்டு தாக்கு. இது வித்தியாசமான பாறையா இருக்குது நண்பர்களே.
அடேங்கப்பா,
லக்கு அடிச்சிச்சு. சாப்பிடலாம் இந்த மீனா நண்பர்களே. இந்த மீனை சாப்பிடலாம். பாறை மீன் முடைச்சிருக்கு, நமக்கு கிடைச்சிருக்கு. இது வேற மாதிரி பாறை நினைக்க. தோல் உரிச்சு தானே சம்பாங்க.
இல்லை இல்லை, அது எப்படி சமைக்கும்?
அப்படியே சமைக்கலாம்.
பாறை மீன் அப்பா பயங்கரமாக இருக்கு மீன்.
ஏய்
சூப்பராக இருக்குல்ல.
நண்பர்களே பாருங்க, இதுக்கு பார்க்க கண்ட மீன் மாதிரி தானே இருக்கு பாறை. நண்பர்களே இந்த மீன் வந்து பாறை மீன் பாத்தீங்கன்னாலே என்ன இந்த துள்ளு துள்ளுது. இந்த மீன் பாத்தீங்கன்னா பாறை மீன் தான் இது. இது ஒரு வந்து ஆளார் கையில எடுக்கும்போது கொச்ச கொச்சன்னு துள்ளுறாரு. அதனால இவருக்கு வந்து நாங்க துள்ளு மீன் பேர் வச்சிருக்கோம். பாத்தீங்கன்னா ஆளார் செம்மையா இருப்பார் போல இருக்கு. இது ஒரு 1/4 கிலோ இருக்கும் இந்த மீன். செம்மையா இருக்கானா மீன். இன்னும் கொஞ்சம் நிறைய மீன் கிடைச்சா நல்லா இருக்கும். பாறை மீனே கிடைச்சிட்டே இருந்ததுன்னா பார்க்கும்போதே நாக்கில் எச்சு ஊறுது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். சமைச்ச உடனே எச்சு ஊறுவோம், அந்த அளவுக்கு நம்ம செய்வோம். பாருங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க பாறை மீன். ஆனா ஏதாச்சும் எடுத்து வந்திருக்கீங்களா போட்டு வச்சுக்க? அந்த அண்ணன்ட்டியா? ரெண்டு பேரும் வந்து விசிறு வலை போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே இடத்துல தான் வந்தாங்க. அந்த அண்ணன் ஒருத்தங்க விசிறு வலை போடுறாங்க. அவங்க பாத்தீங்கன்னா மீன் நிறைய பிடிச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா மீன் நிறைய இருக்கு. என்னென்ன மீன் பாருக்குது இதுல?
சங்கரா மீன்,
சங்கரா மீன், வவ்வா மீன் இருக்குது, சங்கரா மீன் இருக்குது.
வவ்வா மீன்.
அப்புறம் கீழே ஒண்ணு பெருசா இருக்குது, என்ன மீன்பா?
குட்டி சூறா இருக்கா தம்பி? குட்டி சூறா
இது உள்ள போட்டுக்குங்க பண்ணாங்கப்பா.
தம்பி தம்பி தம்பி
இது உள்ள போட்டுங்க
வந்து
நண்பர்களே. நம்ம துள்ளல் மீனை உள்ள போட்டுப்போம். இப்ப மீன் மாட்டி இருக்கு. இதுவும் பாக்கிறதுக்கு வந்து பாறை மீன் மாரி தான் தெரியுது எனக்கு.
ரெண்டு மீன் ரெண்டு மீன் ரெண்டு மீன் மாட்டிருக்கு.
ரெண்டு மீன் மாட்டிருக்கா நண்பர்களே.
ரெண்டு மீன் மாட்டிருக்கு.
பாறை குட்டி பாறை தானே அது நண்பர்களே. குட்டி பாறை மீன் மாட்டி இருக்குது. அதாவது துள்ளல் மீன் ரெண்டு மாட்டி இருக்குது இப்போதைக்கு. எடுத்துடலாம்ப்பா. இது டேஸ்டா இருக்குமா? நான் சாப்பிட்டா
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்குமா? இது பாறை மீன், இதுதான் பாறை மீன் மாதிரி இருக்குது. இது வேற மீன் ஓட்ட மாதிரி என்னது?
ஏ ஓட்டமரம் ஓட்டமரம் மீன் மாதிரி இருக்குடா.
பாறை தான், அதுவும் பாறை தான்.
இதுவும் பாறை தான் நண்பர்களே.
இப்படி
இது வேற மாதிரி பாறை மீன். இது வந்து வாயில கொக்கரக்கோன்னு சவுண்டு வருது ஒரு வித்தியாசமா. கையில எடுத்தோன்னா அப்படி ஒரு மாதிரி சவுண்ட் வருது.
அப்போ இந்த மீன் பேர் கொக்கரோ மீனா?
ஆமா, இது கொக்கர மீன். இது பாறை மீன், குட்டி பாறை. அதாவது துள்ளல் குட்டின்னு அர்த்தம் அது பேரு. நம்ம எடுத்துட்டு போய் இதையும் அவங்ககிட்ட கொடுத்துடலாம்ப்பா. ஓ அப்பா பாத்தீங்களா, இதுக்கு தான் இதுக்கு துள்ளல் மீன் பேர் வச்சிருக்கிறான்.
எடுத்துட்டு போய் அதிலே போட்டுருவாங்க. இந்த நம்ம வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 2-3 மீன் பிடிச்சி வச்சிருந்தாங்க அவங்க. அந்த பையுள்ள தான் பார்க்க வரப்ப வந்த உடனே இந்த மீன் தான் அந்த அண்ணன் முதல்ல பிடிச்சாங்க. நம்ம பார்க்கும்போதே இது பார்த்தீங்கன்னா தேங்காய் பாறைன்னு சொல்லுவாங்க அந்த மீன் பேரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பாறை வகையை சேர்ந்த மீன் தான், இதுவும் பாறை மீன் தான் சொல்றாங்க. அதே மாதிரி பாறையிலே சின்ன மீன் கிடைச்சிருக்குது ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னல் மீன் ஒன்று வந்துருக்குது. 2 சென்னல் மீன், ஒன்று குட்டி ஒன்று பெருசு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஓரா மீனாமா. இது வந்து ஆற்றுல இருக்கிற ஓரா மீன், கடல்ல பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கடல்ல இருக்கிற சங்கரா மீன் தான் பாத்துங்க. இது வந்து ஆத்துல வந்து இருக்கிறனால வந்து இது மாதிரி கலர் வந்து கருப்பாயிடுச்சு. இதுவும் ஆனால் சங்கரா மீன் தான் வந்து கடல் வகை சார்ந்த சங்கரா மீன் தான் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆத்துல இருக்கிற மடவா மீன் இது. மடவா கண்ட இந்த மீன் பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கு பாருங்க. இதை விட பெருசு பெருசெல்லாம் இருக்கும் இது உள்ள. ஆனால் வந்து இப்போதைக்கு மாட்டல, ஏன்னு தெரியல, வெய்ய அதிகமாக இருக்கிறதுனால என்னெல்லாம் தெரியல. இப்போ எடுத்து
மாட்டல.
நண்பர்களே, நம்ம வந்து பாலத்துக்கு மேலே தான் நம்ம வந்து இது வேற விசிறு வலை போட்டுட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்திருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா காற்று வந்து அதிகமாக வீசுறதுனால விசிறு வலை வந்து ஒழுங்காக போட முடியல. அதனால சொல்லிட்டு நம்ம வந்து கீழே வந்திருக்கோம். மீன் மாட்ட மாட்டுது ஒன்றும், அதனால சொல்லி கீழே வந்து இப்போ போட்டுட்டு இருக்கோம். நண்பர்களே, இப்போ மீன் வந்து நம்ம கேட்டிருக்கோம், 150 ரூபான்றாங்க அண்ணா. பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாம் ஃப்ரெஷ்ஷான மீன் தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ உயிரோட இருக்குது எல்லா மீனும். பாருங்க, எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, உயிரோடயே இருக்குது எல்லா மீனுமே இருக்கு. நம்மளும் கூட இன்னும் பார்த்தோம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு. ரொம்ப நேரம் போட்டு இவ்வளோதான் மாட்டி இருக்குது. இது 150 ரூபான்றாங்க. இப்போ பரவாயில்ல, நம்ம வாங்கிட்டு போயிடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் மீன்லாம். தேங்காய் பாறை இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் இருக்குது, நிறைய மீன் இருக்குது, வவ்வா மீன்லாம் இருக்குது. இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு இது வித்தியாசமான முறையில் என்ன செய்ய போகிறோன்னு தெரியல. நண்பர்களே, நம்ம வந்து மீனை வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா மட்டி அப்படியே எக்கச்சக்க மட்டி ஓடு கிடக்குது. இதில் இருக்கிற மட்டியில் உள்ள அந்த சதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயின் ஷாப்பில் வந்து நான் என்னடா அது எல்லா ஒயின் ஷாப்லேயும் ஒரு கடை போட்டு இங்கே மட்டி கிரேவி விற்கப்படும், மட்டி கிரேவி விற்கப்படும் எக்கச்சக்க இதில் நான் போகும்போது பார்த்தீங்கன்னா விற்கிது. அப்போ தான் தெரியுது, இதுல இந்த ஆற்றுல இருந்து தான் மட்டியை எடுத்து உடச்சி இது உள்ளே இருக்கிற கறி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க போல இருக்கு. இம்மோண்டு வைப்பாங்க. ஒரு தடவை நாங்கள் போயிட்டு ஏன் மட்டி கிரேவி தாங்கன்னு கேட்டதுக்கு இவ்வளோண்டு வச்சு 120 ரூபா கேட்டாங்க. இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க போல இருக்கு. அம்மகான கிடக்குது பாருங்க, எல்லாம் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா மட்டி தான். சக்க சக்க சக்கன்னு கிடக்குது. அப்படியே கொச்ச கொச்சன்னு ஒரு 10,000 கணக்கில் கிடக்குது பாருங்க. இதே மாதிரி அந்த இடத்துல கிடக்குது, அங்கேயும் கிடக்குது. ஒரு இடத்துல பார்த்தா எக்கச்சக்கமாக கிடக்கு. அது மட்டும் இல்லை, அடுப்பு வச்சு எவனோ தின்னுட்டு போயிருக்காங்க செஞ்சு. இதா பாருங்க, அடுப்பு பாருங்க. உண்மையிலே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்கள்ட்ட மீன் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய மீனாக தான் இருக்குது. நம்ம வந்து பெரிய மீனாக பார்த்து நல்லா 4 மீன் நறுக்குன்னு நல்லா பெரிய மீனாக பார்த்து எடுத்துட்டு அதான் நம்ம என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா வெண்ணெய் காடை ஏற்கனவே பழைய வீடியோ செஞ்சிருப்போம் பாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு வெண்ணெய் மீன் அப்படி செம்மையாக செஞ்சு அப்படி நாக்கில் கரையிற மாதிரி இன்னைக்கு செஞ்சு அப்படி அருமையாக சாப்பிட போறாங்க. வெண்ணெய் மீன் ரோஸ்ட்டு இன்னைக்கு செஞ்சு அருமையாக இன்னைக்கு சாப்பிட போறோம். அப்படி அமர்க்கலம் பண்ண போறோம். மீனை போயிட்டு அலார அழகா சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம்.
உண்மையிலே ஆத்துல பிடிச்ச மீனை நம்ம வந்து அழகா அலசி சுத்தம் பண்ணி குடல் கிட்டலாம் எடுத்து போட்டு செம்மையா வச்சிருக்கோம். இப்போ மீன்லாம் பார்த்தீங்கன்னா சைடுல வந்து மசாலா இறங்குறதுக்கு அப்படியே கீறி கீறி வச்சிருக்கோம். அப்போ நம்ம சேர்க்கிற மசாலா நல்லா உள்ள இறங்கி அப்படியே வேற லெவல் டேஸ்ட்ல அப்படி எடுத்து நாக்கில் வச்சாலும் அப்படி எச்சி ஊறுவோம். இந்த அளவுக்கு நம்ம செய்ய போறோம் இன்னைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெண்ணெய் எடுத்து வச்சிருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான வெண்ணெய் எடுத்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காரத்தூள், அதாவது வெறும் மிளகா மட்டும் போட்டு அரைச்ச காரத்தூள், அடுத்து மஞ்சத்தூள், அப்புறம் நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீன் 65 மசாலா எடுத்து வந்து வச்சிருக்கிறோம். அப்புறம் வந்து தயிர், பசும்பால் தயிர், எல்லாம் பார்த்தீங்கன்னா தயிர், காரத்தூள் நல்லா காரமாக செஞ்சாதான் அப்படியே ரோஸ்ட் அப்படியே அம்மா அருமையாக இருக்கும். காரத்தூள் சேர்த்துக்கிறோம். அடுத்தது மீன் வந்து கவுச்சி அடிக்குங்க, அதெல்லாம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம மீன் 65 மசாலாவை சேர்த்துக்கலாம். மீன் 65 மசாலா. ஆத்துல பிடிச்ச மீனுக்கு வங்கக்கடல் உப்பை சேர்த்தா வேற லெவலா இருக்கும். என்ன மீன் ரோஸ்ட்டுக்கு வெண்ணெயை சேர்த்துப்போம் நம்ம. அப்படியே அதிகமாக போட்டாலும் நல்லதுதான் வெண்ணெயை. அப்படியே மொள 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 மொளன்னு இருக்கும். அப்படியே நாக்கில் அப்படியே கரையும் வெண்ணெயை சேர்த்துதுன்னா. எல்லாத்தையும் போட்டு அப்படியே ஒரு மிக்சிங் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நண்பர்களே நம்ம வந்து வெண்ணெய் வந்து நிறையா சேர்த்துருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வெண்ணெயை போட்டு அப்படியே மசாலாவோட சேர்த்து மீனில் நம்ம வந்து கலந்து அப்படியே பாக்ஸ் உள்ள வச்சு அதை நம்ம வந்து ஹீட் பண்ணும்போது அப்படியே எண்ணெயில அப்படியே வெந்து அப்படியே பொரிஞ்சு வந்து வரும் பாருங்க. அதில் இருக்கிற சுவையை வேற எதுலையுமே கிடைக்காதுங்க. அதனால இந்த பாருங்க, இந்த சைடில் அப்படியே கிழிச்சு வச்சிருக்கெல்லாம் அப்படியே எல்லாத்துலேயும் மசாலா அப்படியே தடவி விட்டுறணும். அப்போ வச்சு நம்ம வந்து பேக் பண்ண போறோம். அதாவது இந்த பேக்கரி எல்லாம் அதுன்னு வாங்க பாருங்க, அதே மாதிரி தாங்க இன்னைக்கு நம்ம செய்ய போறோம். தடவிக்கிறேன் எல்லா இடத்துலையும். ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா நமக்கு வந்து மீன் வந்து அடி பிடிக்காம அப்படியே கிடைக்கும். இதுல உள்ள வெண்ணெல்லாம் வந்து அடியில் இருக்கிற வெண்ணெல்லாம் உருகி திரும்ப அந்த நண்பர்களே மீனை எடுத்து உள்ள போட்டுக்கிறேன். வேற லெவல் மீன் பார்க்கும் போதே நாக்கில் எச்சி ஊறுது. மேலே மசாலா அந்த மீன்ல இருந்து எடுத்த செனை அதையும் எடுத்து ஓரத்தில் வச்சிருவோம். ரெண்டு சைடு வச்சாச்சு. எல்லா மீனையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்து இந்த மீனை வச்சுப்போம். அதே மாதிரி எல்லா இதுலையும் நம்ம எடுத்து எடுத்து வச்சிடலாம் மீனெல்லாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து சேர்த்து வச்ச மசாலா எல்லாத்தையும் ஒன்னா பிசைஞ்சு நம்ம வந்து மீனோட கலந்து இப்போ வந்து பாக்ஸ்ல எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சில்வர் பேப்பர் எடுத்துருக்கிறேன். இது எதுக்காக பாத்தீங்கன்னா மேல போட்டு நான் மூட போறேன். இப்ப நண்பர்களே, இதை நம்ம வந்து வித்தியாசமான முறையில வந்து இன்னைக்கு சமைக்க போறோம். இப்போ வந்து மீனெல்லாம் உள்ள வச்சு நல்லா பேக் பண்ணியாச்சு. எப்படி சமைக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மண்ணில் வந்து குழியை தோண்டி அதை வந்து மூடி இது உள்ள வச்சு அப்படியே மூடிட்டு அதுக்கு மேலே நெருப்பை போட்டு அது அந்த ஆவிலே வேகிற மாதிரி இன்னைக்கு செஞ்சு வேற லெவல்ல இன்னைக்கு சாப்பிட போறோம். நண்பர்களே, நம்ம வந்து இங்கே தான் வச்சு சமைக்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குழி நோண்டி வச்சிருக்கோம் பாக்ஸ் மாரி. பார்த்தீங்கன்னா இது மேலே தான் நம்ம வந்து பேக் பண்ண இது மேலே வச்சு அப்படியே நல்ல குழி உள்ள இப்போ வந்து நம்ம செஞ்ச வச்சதை நம்ம வச்சாச்சு இந்த மீனை. இப்போ பார்த்தீங்கன்னா இது மேலே போட்டு நான் மூடிக்கிறேன். வந்து மண்ணு போட்டு நல்லா மூடியாச்சு. அடுத்து நம்ம வந்து மேலே வந்து வெறுகெல்லாம் போட்டு நெருப்பு பண்ண நெருப்பு பற்ற வச்சு போட்டு நல்லா. நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பற்ற வச்சாச்சு. அடுப்பு நல்லா எரிய ஆரம்பிக்குது இப்போதான் நல்லா. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உப்புலேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வகை இருக்குங்க. ஏன் நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ணியிருக்க உப்பு கூட பார்த்தீங்கன்னா வங்கக்கடல் உப்பு, இந்திய பெருங்கடல் உப்பு கூட இருக்குது, ஏன் அரபிக்கடல் உப்பு இருக்குது, வெளிநாட்டு உப்புலாம் வந்து இருக்குதுங்க. அதனால சொல்கிறேன், நம்ம உப்பு யார், அதாவது வங்கக்கடல் உப்புலாம் யார் யார் போட்டு சாப்பிட்றீங்களோ அவங்களாம் என் வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணிடுங்க. ஓ my God, கையை சுட்டிங் பாருங்க, வேற லெவல்ல பாத்தீங்கன்னா அது நெருப்பு வந்துருச்சு. பாத்தீங்கன்னா 7 ஊர் மைல் வேற நெருப்பு தெரியும் போல இருக்கு, அந்த அளவுக்கு எரியுது. சொக்கப்பணம் கொடுத்தாங்க பாருங்க, இந்த சிவ கார்த்திகை அன்னைக்கெல்லாம் சொக்கப்பணம் கொடுத்தாங்க பாருங்க, அதை மாதிரி எரிஞ்சிட்டு இருக்குது. உள்ள நமக்கு வந்து இப்ப நல்லா எரிஞ்சாதான் உள்ள நமக்கு வந்து ஈஸியா வந்து பேக்கிங் ஆகும். நல்லா செம்மையா இருக்கும் மீன் இருக்கிற பாருங்க. அது நல்லா வந்து ஹீட் ஆனதான் நமக்கு வந்து நல்லா செம்மையா கிடைக்கும். பாத்தீங்கன்னா அதுல பாத்தீங்கன்னா அந்த வெண்ணெய் அப்படியே உருகி அப்படியே அந்த மீன்ல சொட்டி சொட்டி அந்த மசாலா நல்லா உள்ள இறங்கி அப்படியே அது வந்து நல்லா வெண்ணெயில அப்படியே பொரிஞ்சு அப்படியே நமக்கு கிடைக்கும் பாருங்க. அந்த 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 சதெல்லாம் நல்லா ஊறி அந்த வெண்ணெயில பொரிஞ்சு அப்படியே வந்து கடிச்சு கையில கடிச்சுனா அமிர்தமே இருக்குங்க. அது சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன் வேற லெவல்ல இருக்குங்க. அது இன்னும் எப்படி நாக்கில் இப்போ சொல்லும் போதே அப்படி எச்சி ஊறுதுங்க. அந்த இது எப்போ கையில கிடக்கணும் அப்படியே எதிர்பார்க்க வேண்டியதா இருக்குதுங்க.
ஆமா இரு, சுப்பு இப்ப எடுப்பான வெந்து.
ஏன்னா மெதுவா செய்யணும், இதுல வந்து எந்த அவசரமும் இருக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு இது கையில பட்டுச்சுன்னா கொப்பளிச்சிரும் அப்படியே.
சொல்லு சொல்லு.
நண்பர்களே பாருங்க, நம்ம வச்சு இது இருக்கு பாருங்க, மேலேயே இருக்கு பாருங்க, நல்லா செம்மையா இதா இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ள
ஓ ஊத்துறா, இது வேணா உருகி ஊத்துதுடா, சீக்கிரம் இரு இதில் இரு.
ஓ my God, வெண்ணெய் உருகி ஊத்துதுங்க அப்படியே.
இரு. ஆ மேலே தான் நெருப்பு போட்டா, ஆனால் கீழே உருகி ஊற்றுது பாரு. இல்லை ஓ உடனே உருகி ஊற்றி கீழே ஊத்துறா.
நண்பர்களே, வெண்ணெய் செம்மையா உருகி இருக்கு, சைடுல எல்லாம் பார்த்தாலே தெரியும்.
வந்து இல்லையே.
நண்பர்களே, உள்ள எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அங்க பாருங்க எப்படி இருக்குன்னு ஓக்காம காசியா.
வாவ்
வாவ் நண்பர்களே பாருங்க எந்த லெவலுக்கு வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னாலே தெரியும். வேற லெவல்ல இருக்கு மீன்லாம். பாத்தீங்கன்னா அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, சுச்சு மீனை பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க. அப்படியே பூ மாதிரி இருக்குங்க, அப்படியே பூவா வந்திருக்குது மீன். பிளேட்ல எடுத்து போட்டுக்கலாம். வாவ், எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே அமர்க்கலம் பண்ணுதுங்க அட்டகாசமா.
இங்க பாருங்க, மொர மொரன்னு இருக்கு.
செம்மையா. ஆ
கொஞ்சம் வேகட்டும். இது
என்னடா தெரியல, இப்போ பார்க்கவே வேற லெவல்ல இருக்கும். ஐயோ எப்படி இருக்கு பாருங்க, வெண்ணெய் உருகி ஊத்தி அப்ப அம்மர்க்களமா இருக்குங்க. ஐயோ ஐயோ வேற லெவல்.
மீன். ஆமா,
அட்டகாசமையா இப்ப உள்ள வந்திருக்குன்னு அர்த்தம். பார்த்தாலே தெரியும் பக்காவா இருக்குது. அப்பா எப்படி வந்திருக்கு பாருங்க. அப்படியே முள்ளுலாம் அப்படியே புட்டுக்கிட்டு போயிடுச்சுங்க. அப்படியே பூவா வந்ததுனாலதான் இப்படி எல்லாம் புட்டுக்கிட்டு போகுது. ஐயோ செம வெந்திருக்குங்க.
செம சூப்பரா இருந்துச்சு.
அப்படியே லைட்டா நக்குனதுக்கே அப்படியே அங்க இருக்கு பாருங்க, அந்த மேல் லோகத்துல இருக்கு சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்துட்டேங்க.
சொர்க்கமாடா ஆச்சு.
லைட்டா நக்குனதுக்கே சொர்க்கத்தையே போய் பார்த்துட்டு வந்துட்டு அம்மா அருமையா இருக்குங்க. இப்ப சாப்பிட்டோன்னா எங்க போவோம்? தேனாமிர்தம் வீட்டுக்கு தான் போவோம். இப்ப வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சொல்றேங்க. வேற லெவல்ல இருக்கும். ஐயோ எதை ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலையே, அந்த அளவுக்கு இருக்குது. இங்க பாருங்க. ஐயோ பார்க்கும் போதே நாக்குல ஐயோ சுடுதுங்க வேற. ஐயோ ஐயோ அமர்க்கலங்க. சென வந்துருச்சு. சென செனடா, சாப்பிட்ற சாப்பிட்ற வேற லெவல்ல இருக்கும்டா. வந்திருக்கா? நல்லா இருக்கா?
செம டேஸ்டா இருக்கு. நாக்குல வச்சு ஊறுது.
ஊருதா? சாப்பிடு சாப்பிடு. இந்த மீன் பேர் என்னன்னு தெரியுமாங்க? எனக்கே தெரியலங்க, மறந்துருச்சுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன மீன்?
தேங்காய் பாறை, தேங்காய் பாறை.
தேங்காய் குட்டி பாறை இன்னைக்கு சாப்பிட போறேன்.
கட் பண்ண சவுண்டு கேட்கும் இதுல. சனை இதுனா இதானே சதை.
அதே முள்ளையே கடிச்சு தின்றங்க. அம்மா அருமையா இருக்குங்க. நம்ம சேர்த்து அந்த மசாலா வெண்ணெய் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அது நம்ம வந்து நெருப்புல சுட்டு சாப்பிடுறதுனால அது மொத்த மசாலாவும் எல்லாம் மீன்லாம் சேர்ந்து வேற லெவல்ல இருக்குங்க. அப்படியே வாயில இருந்து அப்படியே அருவியா கொட்டுது எச்சி. அந்த அளவுக்கு அருமையா இருக்குங்க. அந்த அளவுக்கு நாக்குல அப்படியே எச்சி தாண்டாவ மாட்டேதுன்னா அம்மா அருமை. பாருங்க நண்பர்களே, இது இந்த மீனை எடுத்துட்டு வெளியில போனீங்கன்னா இந்த மீனை பார்த்துட்டு இந்த பூவு எவ்வளவுப்பா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது பூவா வந்திருக்குது. ஐயோ என்ன டேஸ்ட்டுங்கிறீங்க. ஐயோ ஐயோ என்னடா நான் வந்து சாப்பிட்றேன் வாடா, எவ்வளவு அருமையா இருக்கு. சாப்பிடாம அங்கேயும் ஓடிட்டு நிக்கிறேன்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. வா. விசிறு வலை மீன் ரோஸ்ட் சாப்பிட்டாலே வேற லெவல் டேஸ்ட். ஏ டண்டனக்கா, ஏ டண்டனக்கா, டனக்குனக்கா, டண்டனக்கா, டனக்குனக்கா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்குலாம் நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்க கேட்பீங்க எப்படா தெரியாதவங்களுக்குலாம் ஷேர் பண்றது என்ன நீங்க கேட்பீங்க. அது ஒண்ணும் இல்லைங்க, ரோட்ல யாராச்சும் அப்படி நடந்து போயிட்டு இருந்தாங்கன்னா விடுக்குன்னு உங்க செல்ல பிடிங்க, நமக்குன்னு அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி விட்டுருங்க வில்லேஜ் ஃபுட் சஃபாரிக்கு. அது மட்டும் இல்ல, வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.